திருச்சிற்றம்பலம். நம்முடைய 12 திருமுறைகளில் 2 பாசுரங்கள் இடம்பெற்றுள்ளது. ஒன்று ஆலவாய் அண்ணல் என்று சொல்லப்படக்கூடிய சிவப்பரம்பொருளை பாணபத்திரருடைய வறுமையை நீக்குவதற்காக சேரமான் பெருமானுக்கு தன்னுடைய கைப்பட ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திற்கு திருமுக பாசுரம் என்று பெயர். அந்த திருமுக பாசுரம் 11வது திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. மற்றொரு பதிகம் வாழ்க அந்தணர் என்று சொல்லப்படக்கூடிய பதிகம். இந்த பதிகமும் பாசுரம் என்ற சிறப்பு பெயரை பெறுகிறது. இந்த வாழ்க அந்தணர் என்று சொல்லப்படக்கூடிய பதிகத்தை சம்பந்தரே தன்னுடைய கைப்பட எழுதுகிறார். மற்ற பதிகங்கள் அனைத்தும் சம்பந்தர் பாடி அருள சம்பந்த சரணாலய சுவாமிகள் எழுதி அருளியது. இந்த பதிகம் மட்டுமே 12 பாடல்களை உடையது. இந்த பதிகம் புனல் வாதத்தின் போது பாடப்பட்ட பதிகம். வேந்தனும் ஓங்குக என்று திருஞான சம்பந்தர் திருவாய் மலர்ந்து அருளுகின்ற பொழுது கூன் பாண்டியனின் கூன் நிமிர்ந்து நின்ற சீர் நெடுமாறனாக மாறிய அதிசயம் நிகழ்ந்த பதிகம் இப்பதிகம். ராவணனை பாடாத பதிகமும் இப்பதிகம் மட்டுமே. இப்பதிகத்திற்கு மட்டும் தெய்வ சேக்கிழார் பெருமான் 24 பாடல்கள் மூலம் விளக்க உரை எழுதுகிறார். இப்பதிகத்திற்கு பாசுரம் என்ற பெயரை திருஞான சம்பந்தரே சூட்டி அருளுகிறார். சைவ சமயத்தினுடைய கொள்கை விளக்கமாக இந்த வாழ்க அந்தணர் என்று சொல்லப்படக்கூடிய பதிகம் அமைந்துள்ளது. ஆகவே ஒவ்வொரு சைவனும் கட்டாயம் பாட வேண்டிய பதிகமாக இப்பதிகம் அமைந்துள்ளது. திருச்சிற்றம்பலம்.